டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இரண்டாம் நிலை காவலர் மற்றும் எஸ்ஐக்கான டே ஷீட் பிளான் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டே ஷீட் த்ரீ, மூணாவது நாள் நம்ம பார்க்குறோம். மொத்தம் நாற்பத்தி ஐந்து வினாக்கள் பயிற்சி எடுக்க போகிறோம். இந்த நாற்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து இருபது வினாக்கள் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். ஸோ இதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவும் அதில் இருக்கும். ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுத வேண்டிய இருபது கொஷினும் அந்த சேனல்லேயே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி அவுட் ஆஃப் செவன்ட்டி எடுப்பதற்கு நான் உறுதியளிக்கிறேன். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ இந்த கான்செப்டை யார் கொண்டு வந்தா? வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர். சரியான பதில் என்னன்னா option A Adam Smith. Okay, next question, England நாட்டின் நாணயத்தின் பெயர் என்ன? நம்ம நாட்டில் வந்து ரூபாயின்னு சொல்கிறோம். ஸோ அதே போல் இங்கிலாந்தில் அங்கே இருக்கக்கூடிய கரன்சியை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிப்பது டேஸ் முறை என்று அழைக்கப்படுகிறது. வருமானம் அது இன்க்ரீஸ் ஆனால் ஸோ வரியும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது என்ன டைப் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வளர் வீத வரி விதிப்பு. தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? தேசிய எழுத்தறிவு இயக்கம். ஸோ இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த ஏஜுக்குள்ளே இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ்க்கு இந்த கான்செப்ட் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா பதினைந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கல்வி அறிவு கொடுப்பது. சரிங்களா? எந்த ஆண்டு அப்படின்னா option B option nineteen eighty எயிட்டில் கொண்டு வந்தாங்க. மறந்துடக்கூடாது, ரொம்ப முக்கியமான ஒரு ஜிகே பாயிண்ட். அரிசி உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடைந்த ஆண்டு என்ன? ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் இது. யூனிஃபார்ம் சர்வீஸில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அரிசி உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடைந்த ஆண்டு. தன்னிறைவு என்ன அப்படின்னா நம்மளுடைய ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்ம நாட்டுடைய பூர்த்தியை செஞ்ச பிறகு ஏற்றுமதிக்கான உகந்த ஒரு பொருள் தன்னிறைவு அப்படின்றதுக்கான மீனிங். ஸோ சரியான ஆன்சர் என்னென்னா option C option nineteen seventy seven to nineteen seventy eight அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆப்ஷன் சாரி சிக்ஸ்த் கொஷின் பார்த்தீங்கன்னா பொறுத்துக தனிமம் இணைதிறன். வரக்கூடிய பிசி எக்ஸாமில் இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹைட்ரஜனோட இணைதிறன் என்ன? ஹீலியம், ஆக்சிஜன், பாஸ்பரஸ். இதனோட இணைதிறனை சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். சரியாக மேட்ச் பண்ணக்குள்ள என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஹைட்ரஜனோட இணைதிறன் என்னன்னா ஆப்ஷன் ஒன்று அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஹீலியத்தோட இணைதிறன் ஜீரோ, ஆக்சிஜனோட இணைதிறன் இரண்டு, பாஸ்பரஸோடைய இணைதிறன் மூணு. அப்போ ஆப்ஷன் என்ன? பி ஆப்ஷன் சரியாக மேட்ச் ஆகுது.
சிறுநீரகத்தில் உண்டாகும் கல் டேஸ் என்று உப்பால் ஆனது. நமக்கு கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அந்த கிட்னி ஸ்டோன், அந்த கல் வந்து எதனால் ஆனது அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கால்சியம் ஆக்சலேட் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நமது வயிற்றில் சுரக்கும் அமிலம், நம்ம நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டத்தில் சுரக்கக்கூடிய அமிலம் என்ன? அதனால தான் நம்மளுடைய செரிமானம் சரியாக நடக்குது. அது அதிகமாக சுரக்கக்குள்ளே நம்ம சரியாக சாப்பிடல அப்படின்னா அல்சர் ஏற்படுறதுக்கான காரணமும் இந்த அமிலம் தான். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்பது சரியான பதில். ரத்தம் மற்றும் சிறுநீரில் சர்க்கரையை சோதிக்க பயன்படுவது. நம்ம ரத்தத்திலையும் சிறுநீரகத்திலையும் சர்க்கரை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்கு பயன்படக்கூடியது எது அப்படின்னா சரியான ஆன்சர் பெனடிக்ட் கரைசல் என்பது சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார் அப்படின்னு ஒரு கொஷின். கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Option D Carolus Linnaeus. பெண்களுக்கு செய்யப்படும் கருத்தடை அறுவை சிகிச்சையின் பெயர் என்ன? ஸோ இதுவும் ப்ரீவியஸாக எஸ்ஐபிசியில் கேட்கப்பட்ட ஒரு முக்கிய வினா. என்ன ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆப்ஷன் பி டியூபெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஆண்களுக்கு செய்யக்கூடிய கருத்தடை அறுவை சிகிச்சையின் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. செல்லுக்குள் செல் என அழைக்கப்படும் உறுப்பு என்ன? செல்லுக்குள் செல் என அழைக்கப்படும் உறுப்பு எது அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணோம். ஆப்ஷன் ஏ சென்ட்ரியோல் அப்படிங்கிறது சரியான பதில். விட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படும் நோய். ஸோ விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய், புரத குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய், இந்த மாதிரி விட்டமின்ஸும் புரதத்துடைய நோய் தாக்கங்களையும் நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். எஸ்ஐ எக்ஸாமும் யூசி பிசி எக்ஸாமினேஷனும் கண்டிப்பாக இந்த பகுதியிலேருந்து நிச்சயமாக ஒரு வினா கேட்பாங்க. இப்போ கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் ஸ்கர்வி. ரவுலட் சட்டம் கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இங்கே கொஷின் என்னென்னா ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். அதாவது கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. சரியான பதில் அப்படிங்கிறது option nineteen nineteen, option C என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. முதல் வட்டமேசை மாநாடு, மொத்தம் மூணு வட்டமேசை மாநாடு நடந்தது. ஸோ இது எங்கே நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு மாநாட்டிலையும் கலந்து கொண்ட நபர்கள் யார், ஃபஸ்ட்டு ரெண்டுலேயும் கலந்துக்கிட்டது யார், மூணு மாநாட்டிலையும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டவர் யார், இந்த மாதிரி கொஷின்ஸை ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். Nineteen thirty. India காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? காண்டாமிருகங்களுக்கான திட்டத்தை இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? சரியான பதில் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபது என்பது சரியான ஆன்சர். அட்லாண்டிக் பெருங்கடலில் ஆழமான பகுதி என்ன? அட்லாண்டிக் பெருங்கடலில் ஆழமான பகுதி என்ன? ஆப்ஷன் ஏ மில்வாக்கி அகழி என்பது சரியான பதில். தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவின் முதன்மை மாவட்டமாக திகழக்கூடிய பகுதி எது? சரியான பதில் ஆப்ஷன் வேலூர் என்பது சரியான பதில். இந்தியாவில் உள்ள முக்கிய மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை என்ன? இந்தியாவில் உள்ள முக்கிய மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆப்ஷன் நான்கு என்பது சரியான பதில். நமது தேசிய கீதத்தை டேஸ் வினாடியில் பாடி முடிக்க வேண்டும். நமது தேசிய கீதத்தை எத்தனை வினாடிக்குள் பாடி முடிக்க வேண்டும்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி இரண்டு வினாடிகள். தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? சரியான answer option D April twenty four nineteen ninety two. இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டுள்ள நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு டூயல் சிட்டிசன்ஷிப். சரியான பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஐக்கிய நாடுகள், அதாவது அமெரிக்க ஐக்கிய நாடுகள், சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து, இலங்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் ஏ மற்றும் பி சரி. அதாவது அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் சுவிட்சர்லாந்து என்பது சரியான பதில். ஹகலிபா என்ற மருந்தை தரக்கூடிய தாவரம் எது? ஹகலிபா என்ற மருந்தை தரக்கூடிய தாவரம் எது? ஆப்ஷன் டி ஆப்ஷன் குப்பைமேனி என்பது சரியான பதில். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று கூறியவர் யார்? கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று இந்த கொட்டேஷனை கூறியது யார்? ஆப்ஷன் ஏ திருநாவுக்கரசு என்பது சரியான பதில். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? நாலந்தா யூனிவர்சிட்டியை தொடங்கினது யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் குமாரகுப்தர். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. பானிபட் போர் மொத்தம் எத்தனை நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு எக்ஸாமுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒவ்வொரு பானிபட் போரும் யாருக்கு இடையில நடந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த பானிபட் போரில் யார் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதெல்லாம் அடிஷனலாக நீங்கள் டே ஷீட் பிளானில் மார்க் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி இந்த கேள்விக்கான பதில் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆப்ஷன் பி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ரத்தத்தை கொடுங்கள் சுதந்திரத்தை தருகிறேன் என்று கூறியவர் யார்? ரத்தத்தை கொடுங்கள் சுதந்திரத்தை நான் தருகிறேன் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ நேதாஜி என்பது சரியான பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து கெய்சர் இ ஹிந்த் என்ற பதக்கத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? ஸோ இந்த பதக்கத்தின் பெயர் ரொம்ப முக்கியம். யார் கொடுத்தா திருப்பி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியணும். அதே போல் எந்த வருடம் ஜாலியன் வாலா படுகொலை என்பது நடந்தது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் ஏ காந்தியடிகள்.
சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை என்ன? சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை ஆப்ஷன் ஏ ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். உங்களுக்கான கேள்வி என்னன்னா, சூரியனுடைய நடுப்பகுதியில் வெப்பநிலை எவ்வளோ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அட்டகாமா பாலைவனம் எங்கு அமைந்துள்ளது? அட்டகாமா அப்படிங்கிற ஒரு பாலைவனம் இருக்குது. எப்படி நம்ம நம்ம ஊரில் தார் பாலைவனம் நம்ம இந்தியாவில் இருக்கோ அது போல் அட்டகாமா அப்படிங்கிற பாலைவனம் எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா என்பது சரியான பதில். இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை என்ன? இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களுக்கு எண்ணிக்கை என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். சரியான பதில் ஆப்ஷன் பி பதினெட்டு. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான எல்லைக்கோடு என்ன? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டர் லைன் பேர் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ரெட் கிளிஃப் கோடுகள். ஒளிச்செறிவின் அளவு எஸ்ஐ அலகு முறையில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒளிச்செறிவின் அளவு எஸ்ஐ அலகு முறையில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான பதில் ஆப்ஷன் பி கேண்டிலா என்பது சரியான பதில். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது நடைபெறும் நிகழ்வு என்ன? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் நிலா வரும்பொழுது என்ன நமக்கு கிடைக்கும்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வெக்டர் அளவுகளில் பொருந்தாதது என்ன? வெக்டர் அளவுகளில் பொருந்தாதது திசைவேகம், முடுக்கம் சொல்லியிருக்கு, உந்தம் சொல்லியிருக்கு, விசை சொல்லியிருக்கு, காலம் சொல்லியிருக்கு. அப்போது பொருந்தாதது காலம், மற்றது எல்லாமே என்னது? ஸ்கேலார் அளவுகள். கிட்ட பார்வை குறைபாட்டை போக்க பயன்படும் ஆடி. கிட்ட பார்வை தூர பார்வையின் ரெண்டு வகையான பிரச்சனைகள் இருக்குது. அதில் கிட்ட பார்வை குறைபாட்டை போக்க பயன்படும் ஆடி என்ன? சரியான பதில் ஆப்ஷன் ஏ குழி ஆடி என்பது சரியான பதில். போதை தன்மையற்ற வலி நீக்கிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? போதை தன்மையற்ற வலி நீக்கிகளுக்கு எடுத்துக்காட்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆஸ்பிரின். கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர் யார்? கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர் யார்? Option B W F Libby. நியூரான்களில் காணப்படும் பிரியான்கள் டேஸ் வடிவத்தில் இருக்கும். நியூரானில் காணப்படக்கூடிய பிரியான்கள் அப்படிங்கிறது எந்த வடிவில் இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கோள வடிவம் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, அலிசைக்ளிக் சேர்மங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வளைய பியூட்டேன். சலவை சோடாவின் வேதிப்பெயர் என்ன? இந்த கொஷின் வரக்கூடிய பிசி எக்ஸாமில் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சலவை சோடாவின் வேதிப்பெயர் என்ன? Sodium carbonate, option B. குறைக்கடத்திகளின் எத்தனை வகைப்படும்? குறைக்கடத்திகள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். நிக்ரோமின் கலவை என்ன? நிக்ரோமோடைய எந்த ரெண்டு காம்பினேஷன் நிக்ரோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்? Option A nickel plus chromium.
சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்பது சரியான பதில். தேசிய அனல் மின் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தேசிய அனல் மின் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு option nineteen seventy five. Dear students, இன்றைக்கி டே பிளான் த்ரீயில் ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் டே ஷீட் படி போட்டு ஒரு நோட்டில் எழுதிட்டு வருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த நாற்பத்தஞ்சு கொஷின் நல்லா தரவாக படிச்சுட்டு இப்போ இருபது கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்க போகிறேன். அது வந்து டெலகிராமில் இருக்குது. எடுத்து அட்டன் பண்ணி பார்த்து எத்தனை மார்க் எடுக்க முடியுது அப்படிங்கிறத தங்களையே நீங்கள் பரிசோதிச்சு கொள்ளுங்கள். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்கிட்ட புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஐம்பது மார்க் டெஸ்ட் புக். ஸோ இந்த புக்கில் ஒவ்வொரு தேர்விலும் நூற்றி நாற்பது வினாக்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட் மெத்தடில் ஆன்சர் கீயோடு இருக்கும். ரொம்ப தரமாக கொடுத்துருக்கேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. வெப்சைட் லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் பார்த்துட்டே கூட நீங்கள் புக்கை பர்ச்சேஸ் பண்ணலாம். அது இல்லாமல் பிசி எக்ஸாமுக்கான ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட் புக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த புக்கு வேணும்னாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பிசி எக்ஸாம் வந்து புக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி, எஸ்ஐ புக்கோடைய விலை வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். பர்டிகுலராக பாக்ஸ் கொஷின் புக் பேக் படித்தாவே நம்ம நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க முடியும். ஏன்னா பத்துலேருந்து பதினைந்து வினாக்கள் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து ரெகுலராகவே எஸ்ஐ எக்ஸாமுக்கு வருது. அதற்காக ஒரு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ஒரு புக் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சாஃப்ட் காப்பி. லெவன்த்து டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் காப்பியாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் அனுப்பிடுவேன். ஸோ ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக எஸ்ஐ எக்ஸாமுக்கும் பிசி எக்ஸாமுக்கும் நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய மாணவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணலாம்.